அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்பு, மஞ்சளும் குங்குமமும் மரபும்அறிவியலும் என்ற தொகுப்பிலிருந்து ஒரு புது தலைப்பு, கார்த்திகை தீபம் வைப்பது ஏன்? கார்த்திகை மாதம் மழையும் குளிரும் சில்லிட வைக்கும் மாதம். இம்மாதம் முழுதும் தமிழக இல்லங்களில் வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வைக்கும் பழக்கம் இருக்கிறது. இருளை அகற்றி ஒளியை கொடுக்கும் தீபம், அஞ்ஞான இருளை அகற்றி ஞான ஒளியை வழங்குவதாக ஐதீகம். புராண இதிகாச காலத்திலிருந்தே இந்த தீபத் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அரசர்கள் கூட கோயில்களில் தீபக்கட்டளை என்று தீபமேற்ற இறை இறையிலி நிலங்கள் கொடுத்து திருப்பணி செய்து வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நாயன்மார்களை பற்றி நாம் பார்க்கலாம், அரசர்களை பற்றி பார்க்கலாம், பல்வேறு விதமான மனிதர்களை பற்றியும் பார்க்கலாம். இவ்வாறு திருப்பணிக்காக தீப கட்டளை வழங்கியவர்களை பற்றி அரியக்குடியிலெல்லாம் கூட அப்படித்தான் ஒரு குடும்பத்தினரை தீப கட்டளை வழங்கி வருகிறார்கள். முன்காலங்களில் திண்ணை வைத்த வீடுகளில் வாசலில் விளக்கு மாடம் என்று ஒன்று இருக்கும். அதில் தினம் மாலை விளக்கு வைப்பார்கள். மாலை நேரத்தில் துளசி இருந்தால் அதன் மாடத்திலும் விளக்கு ஏற்றுவார்கள். அதிலும் கார்த்திகை மாதம் முழுவதும் மற்றும் திருக்கார்த்திகை அன்றும் வீடு முழுவதும் முன் வாயிலும் பூஜை அறையிலும் மாக்கோலங்கள் இட்டு கிளியாஞ்சட்டி எனப்படும் அகல் விளக்குகளை ஏற்றி வைப்பார்கள். வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, ஐம்பொன் விளக்கு, சில்வர் விளக்கு, இரும்பு விளக்கு என பல இருந்த போதும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகள் மவுசு பெறுவது கார்த்திகை மாதத்தில்தான். ஏனெனில் பஞ்சபூதங்களில் ஒன்றான மண்ணில் செய்த விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடை விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் விளக்கேற்றுவதில் நிலம், அதாவது மண்ணால் செய்த விளக்கு, நீர், எண்ணெய், ஆகாயம், விளக்கை சுற்றி இருக்கும் வெளி, காற்று, விளக்கு எரிய உதவும் பிராணவாயு, நெருப்பு, விளக்கை உயிர்ப்பிக்கும் நெருப்பு என பஞ்சபூதங்களும் இணைந்துள்ளன. பஞ்சுத்திரி, தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, வெள்ளருக்கு திரி, நூல் திரி, சிவப்பு அல்லது வெள்ளை அல்லது மஞ்சள் வஸ்திர திரி போட்டு நல்லெண்ணெயோ அல்லது ஐந்து எண்ணெய், அதாவது நெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் கலந்த தீப எண்ணெயையோ ஊற்றி விளக்கேற்றி வணங்குவது தமிழர் மரபு. இதில் கார்த்திகை பொறி, வெல்லம் போட்ட எள்ளு, கடலை உருண்டைகள் நிவேதிக்கப்படுவது வழக்கம். குழந்தைகள் தீபாவளிக்கு வெடித்த வெடியில் மிச்சத்தை மிச்சம் இருந்தால் அதை எடுத்து வெடித்து மகிழ்வார்கள். வடநாட்டில் தீபாவளியின் பொழுது தீப ஆவளி, தீப ஆவளி என்றால் தீப வரிசை போன்று விளக்கை வரிசையாக வைப்பார்கள். கங்கையிலும் தீபம் ஏற்றி ஆரத்தி செய்வது உண்டு. தீபதானம் செய்வது கூட விசேஷம். ஆனால் நாம் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் பரணி நட்சத்திரத்தன்றும் தீபம் ஏற்றுவோம். வீடு, கோயில் மட்டுமல்ல, குப்பைக்கு கூட தீபம் ஏற்றுவது நாம் தான்.
குத்து விளக்கை நடுவில் வைத்து அதை சுற்றி அகல் விளக்கை கோல வீட்டு வாசலில் குத்து விளக்கை வைத்து அதில் கோலம் போட்டு கோலம் போட்டு குத்து விளக்கு வைத்து அதை நடுவில் வைத்து அதை சுற்றி அகல் விளக்குகள் வைப்பார்கள். விளக்கு ஏற்றும் திசைக்கேற்ப பலன்களும் உண்டு. தெற்கை பார்த்து மட்டும் விளக்கு ஏற்றக்கூடாது, வைக்க மாட்டார்கள். அதே போல் கடலை எண்ணெய் ஊற்றி தீபம் எண்ணெய் ஏற்ற மாட்டார்கள். தீபம் வைக்க நல்ல நேரம் பார்த்து தான் தீபம் வைப்பார்கள். கோயில்களில் நாள் முழுதும் எரியும் பாவை விளக்கு என்ற ஒன்று உண்டு. அதே போல் லட்ச தீப யஞ்ஞம், தீப வழிபாடு, திருவிளக்கு பூஜை ஆகியன தீபம் ஏற்றுவதன் சிறப்பை வலியுறுத்துவன. வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று தீபத்தை பற்றி என்று ஒளியை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். கடவுளை ஜோதி வடிவமாகவே திருவண்ணாமலையில் வணங்குகிறார்கள். மகர ஜோதி என்ற ஐயப்பனுக்கு விரதம் இருந்து தரிசிக்க செல்கிறார்கள். கோயிலில் சொக்கப்பனை ஏற்றுதல் விசேஷம், மிகவும் விசேஷம். எல்லாமே இந்த குளிர் நிரம்பிய கார்த்திகை மாத மார்கழி மாதங்களில் தான் நடைபெறுகிறது. மன அமைதி பெற, தோஷங்கள் நீங்க, நினைத்தது நிறைவேற, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, தொழில் வளர கோயில்களில் நவகிரகங்களுக்கும் துர்க்கைக்கும் எலுமிச்சையில், தேங்காய் மூடியில், ஏன் தர்மபுரியில் காலபைரவருக்கு பரங்கி பிஞ்சில் கூட விளக்கப்படுகிறார்கள். எல்லா தர்மங்களிலும் விளக்கு என்பது இறைவனுக்கு நெருக்கமான ஒன்றாகவே இருந்து இருந்து வருகிறது. இந்து தர்மத்தில் விளக்கே ஈசனாக, தீபலட்சுமியாக கருதப்படுகிறது. இறைவனின் அடிமுடி அறிய பிரம்மனும் மாலும் முயல்கை முயல்கையில் திருமாலும் முயல்கையில் ஈசன் அடிமுடி அறியமுனா அண்ணாமலையாராய் ஜோதி பிழம்பாய் ஒளிர்ந்தார் என்று கூறுகிறது திருவண்ணாமலை ஸ்தல புராணம். பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது சிறப்பு என்றாலும் நாம் கார்த்திகை மாதத்தில் மாலையில்தான் விளக்கேற்றுகிறோம். அவ்வேளையில் விளக்கேற்றினால் கல்வித்தடை, திருமணத்தடை நீங்கி லக்ஷ்மி இல்லத்தில் வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். நம் நாட்டில் மட்டுமல்ல, பிரிட்டன் போன்ற அநேக வெளிநாடுகளிலும் இந்த மாதம் நன்றி கூறும் நாள் என்று நவம்பர் ஐந்தாம் தேதி பான்ஃபயர் என்று தீ தீயதை அழிக்க சொக்கப்பனை கொளுத்தி பட்டாசுகள் வெடித்து மார்ச் ஃபாஸ்ட் செய்து கொண்டாடுகிறார்கள். பான்ஃபயர் அன்று இரவில் ஓட்மீல், இஞ்சி கலந்த பார்க்கின் கேக் என்ற ஒரு கேக்கை செய்து உண்கிறார்கள். இனி அறிவியல் காரணம். தீப ஒளிக்கு காந்த சக்தி காந்த சக்தி உள்ளது. அது நம் எண்ணங்களை கிரகித்து நமக்கே திருப்பி அளிக்கிறது. எனவே தீபம் வைத்த பின் நல்ல சொற்களையே பேச வேண்டும் என்கிறார்கள். விளக்கு என்பது நம் மனதின் எண்ணத்தின் பிரதிபலிப்பாக கருதப்படு கருதப்படுவது. குளிர் மாதமான கார்த்திகையில் தீபத்திலிருந்து வெளிப்படும் கதிர்கள் வெப்பத்தை உண்டாக்குகின்றன. தீபத்தை சுற்றி இருக்கும் பொருட்களும் பிரதிபலிப்பால் ஒளிர்வும் வெம்மையும் கதகதப்பும் அடைகின்றன. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவற்றின் கலவையே தீபம் என்ப தீபம் என்பது. பஞ்சபூத கலவையான நம் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களையும் தியானத்தில் செலுத்தும் போது ஞானம் என்னும் ஒளி கிடைக்கிறது.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயமாம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே என உள்ளத்தை கோயிலாகவும் ஊனுடம்பை ஆலயமாகவும் பராமரித்து தர்க்கத்தை குறைத்து இறைவனை தெளிந்து கல் கள்ளப்புலனைந்தையும் அடக்கி வசப்படுத்தினால் ஒளிமிக்க வாழ்வை பெறலாம் என்பதே திருமூலர் சொல்லும் ஜீவ தத்துவம். தீபத்தின் காந்த சக்தியால் சுற்றுச்சூழலில் மாற்றம் ஏற்படுகிறது. மனிதர்களின் தோல், நரம்பு, ரத்தம் ஆகியவற்றில் மாற்றத்தை உண்டு செய்கிறது. உடலை உறுதியாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குகிறது. நெய்யில்லா சோறு நெருப்பு என்பார்கள். அதேபோல் தீபத்தில் உயர்ந்தது நெய், நெய் தீபம். அந்த நெய் தீபத்தை தியானிக்கும் போது மூலாக்னியை மையமாக கொண்ட மனித உடலும் அதை எதிரொலிக்கிறது. முகத்தில் அருள் ஒளி பிரகாசிக்கிறது. பாசிட்டிவ் எனர்ஜி பரவுகிறது. நல்ல எண்ணங்களை உருவாக்குகிறது. எல்லா உயிர்களுக்கும் உடலின் மையத்தில் உள்ள அக்னி தூண்டப்பட்டு சக்தி பெருகுகிறது. நோய் பெருக்கும் நச்சுக்கிருமிகள் அழிகின்றன. இரத்த ஓட்டத்தில் பிராண வாயுவை அதிகரிக்கிறது. தட்சிணாயனம் என்ற மார்கழி ம மழைக்காலத்தின் தொடக்கத்தில் நோய்க்கிருமிகள் பெருகத் துவங்கும். அப்போது சூரியனை பூமி நீள்வட்ட பாதையில் தெற்கிலிருந்து வடக்காக சுற்றி வரும். சாஸ்திரப்படி தட்சிணாயன காலத்தில் சூரியனிடமிருந்து சூட்சுமமான கதிர்கள் வெளிப்படும். நோய் நொடிகளும் பெருகும் காலம் அது. எனவே அந்த காலத்தில் விளக்கின் வெப்பத்தால் நோய் நொடியும் பூ பூச்சி பொட்டும் அண்டாமல் இருக்கவும் அகல் விளக்கேற்றுதல் உதவுகிறது. விளக்கிலிருந்து வெளிப்படும் மஞ்சள் கதிர்கள் தேஜ் தத்துவம் என்ற பிரபஞ்சத்தின் சக்தியை வெளிப்படுத்துகின்றன. சிவப்பு கதிர்கள் பிரபஞ்சத்தின் சக்தி ரேகையை முழு வேகத்தில் பரவ விடுகின்றன. அந்த சிவப்பு கதிர்களில் இருந்து வெளிப்படும் சக்தியை மனித உடல் ஈர்த்து கொள்கிறது. விளக்கின் மையத்தில் இருக்கும் நீல ஒளி ஆன்மீகத்தின் உயிர் ஒளியாகும். அந்த ஒளி ஆற்றலை விழியால் பெற்று ஆன்மசக்தியை அதிகரித்து பேரொளியான இறைவனுடன் பிரபஞ்சத்துடன் இணைதலே தியானம். மழை மற்றும் குளிரின் காரணத்தால் அதிகப்படியாக நடமாடும் ஜீவராசிகள் மனிதர்களால் அழிக்கப்பட்டு விடாமல் காக்கவும் விளக்கேற்றுதல் உதவுகிறது. இது இயற்கையை பாதுகாக்கவும் சுழற்சியை சமன் செய்யவும் உதவுகிறது.